Chennai Puzhal MGR நகர் பகுதியில் நேற்று சுமார் 75 வீடுகள் நீர்நிலை பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டிருந்த வீடுகளை பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் காவல்துறை உதவியுடன் அகற்றி வந்தனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக சென்னை புழல் விநாயகபுரம் காஞ்சிநகர் பகுதியில் நீர்நிலை பகுதியில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த 30க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் 6 மீன் பண்ணை அகற்றும் பணியை இன்று அதிகாலை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இணைந்து காவல்துறை உதவியுடன் அகற்றும் பணியை நடைபெற்று வருகிறது. மேலும் பாதுகாப்பு பணிக்காக சென்னை கொளத்தூர் காவல் எல்லைக்கு உட்பட்ட பெண் காவலர்கள் உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கொளத்தூர் துணை ஆணையர் பாண்டியராஜன் ஆக்கிரமிப்பு பகுதிகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வரும் காவல்துறையை துரிதப்படுத்தினார். இதில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகள், மாதவரம் கோட்டாட்சியர், மாதவரம் தாசில்தார் என பல்வேறு அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.